ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தை மாத rasi palan. இந்த மாதாந்திர rasi palan, தமிழ் மாத rasi palan அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலவரத்தை பார்க்க போகிறோம். இது கிரக நிலவரம்னா எல்லா கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறதில்ல. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், தை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் இருக்கிற சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்தில் தை நாலாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையை விட்டு குரு பார்வைக்கு வராரு. விருச்சிக ராசிக்கு சனியின் பத்தாம் பார்வை இருக்குது. அந்த சனியின் பத்தாம் பார்வையில் சுக்கிரன் இருக்கார். அதனால் நல்ல பலன்களும் ஏற்பட்டிருக்கு, சங்கடமான பலன்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் தை மாதம் நாலாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகினதுக்கு பிறகு குருவின் பார்வையில் வராரு. அந்த இடத்துல ஏற்கனவே புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கும். புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது. அந்த இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சியானதற்கு பிறகு புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்படும். இது மூணு இந்த மூணு கிரகங்களுக்கும் குரு பார்வை இருக்குது. அதனால் இந்த கிரகங்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இது எல்லாருக்குமே பொருந்தும். நல்லது நடக்க வேண்டியவங்களுக்கு ந கெடுபலன்கள் நடக்கும், கெடுபலன்கள் நடக்க வேண்டியவங்களுக்கு நல்ல பலன்களை நடத்தி கொடுப்பாரு. தை மாதம் ஆறாம் தேதி, அதாவது தை மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு தை கிருத்திகை, அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள், அடுத்த ஒரு வாரத்தில், அதாவது தை மாதம் நாலாம் தேதியிலேருந்து ரெண்டாவது நாள் தை கிருத்திகை சுக்கிர பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் தை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி, தை பதினெட்டுங்கிறது பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பார்வையை விட்டு வெளியில் வராரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தை இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் குரு பார்வையை விட்டு, இதில் குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. செவ்வாய் பிப்ரவரி அஞ்சாம் தேதி தை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த இடத்த விட்டு, அதாவது தனுசு ராசியை விட்டு பயிற்சியாகி மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அந்த மகர ராசி செவ்வாய் பகவானுக்கு உச்சஸ்தானம். அதனால் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்குங்கிறத நம்ம உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய ராசி பலனுக்கு பார்க்கலாம். இந்த மாத கடைசி, தை மாத கடைசி பிப்ரவரி பதினொன்று தை இருபத்தி எட்டு அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ளே இருக்கிற சுக்கிர பகவான் மகர ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாத கடைசியில் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கிற சூரியன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஸோ அந்த மகர ராசியில் இருக்கிற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்னுலேருந்து பதிமூணாம் தேதி அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த நான்கு கிரக சேர்க்கையினால் என்ன நல்ல பலன்கள் ஏற்படும், என்ன சங்கடமான பலன்கள். அந்த கிரகங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு நாளுக்குள்ளார பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய நல்ல நாட்கள், சுபமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா தை ஒன்று தைப்பொங்கல், தை இரண்டு மாட்டுப்பொங்கல், தை மூன்று காணும் பொங்கல். ஜனவரி இருபத்தஞ்சு தை பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தைப்பூசம், முருகனுக்கு உண்டான விசேஷம், முருகனுக்கு உண்டான நாள். அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது, ஸ்கந்தசஷ்டி கவச்சம் சொல்லி வழிபடுவது மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தை ஆறாம் தேதி, தை பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி தை ஆறாம் தேதி தை கிருத்திகை, அதே மாசி அதே மாதிரி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தை மாத அமாவாசை. இந்த பித்ருக்களுக்கு அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறது விசேஷம். தை ஒன்றாம் தேதி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறவங்க பண்ணலாம். தை அமாவாசை அன்னைக்கு கம்பல்சரியாக பெற்றோர், அதாவது தந்தை இல்லாதவர்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்வது உங்களுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை வெளிவருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு மற்ற பரிகாரங்கள் சொல்வதை கூட, நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யறது கூட, இந்த தை அமாவாசை அன்னைக்கு சப்போஸ் அப்பா இல்லாதவங்க தர்ப்பணம் பண்ணலாம். சார் எங்களுக்கு எங்கள் அப்பா இருக்கார் சார், நான் எப்படி சார் பண்ணுறது? நீங்கள்லாம் பண்ணக்கூடாது. தை அமாவாசை அன்னைக்கு அப்பா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்கள் அப்பா அன்னைக்கு வந்து தர்ப்பணம் பண்ணினார்னா தை அமாவாசை அன்னைக்கு எல்லா ஜாதிக்காரங்களும் பண்ணுவாங்க. அதனால் தை அமாவாசை அன்னைக்கு உங்கள் தந்தை அன்னைக்கு அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறாருன்னா அவருக்கு உதவிகரமாக இருங்க. அவருக்கு அவருக்கு கைத்தாங்களாக கூட நிற்கிறது, அவருக்கு தேவையான பொருட்களை எடுத்து கொடுக்கறது, அவரை கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தையின் ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். முன்னோர்னா இறந்தவங்களை சொல்கிறது. உங்கள் தந்தை இருக்கும்போதே நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அப்பா போனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னா அந்த முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க. இருக்கும் பொழுதே தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கி வாங்க வேண்டியது ஒவ்வொருவருடைய மகனின் கடமையாக இருக்க வேண்டும். இந்த தை மாத ராசி பலனை பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிய வேண்டும் என்றால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை. இந்த விவரங்களை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்பது ஒன்பது எட்டு எனும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க, பர்சனல் அப்பாயின்மெண்ட் நினை வாங்கணும்னு நினைக்கிறவங்க எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஒன்று மூன்று ஒன்று ஒன்று நான்கு ஒன்பது அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நேரில் வந்துட்டு உங்களுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுக்கிறவங்க, வெளியூர் நண்பர்கள், நேரில் வர முடியாத நண்பர்கள்லாம் இந்த செவன் டூ அப்படிங்கிற ஆரம்பிக்கிற நண்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு இந்த மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. மொதல் ஆரம்பத்தில் சுக்கிரன் தனுசு ராசிக்குள்ள உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு உங்கள் ராசியிலேருந்து. இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். என்ன விஷயம்னா உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் குறையிறது. என்ன காரணம் அப்படின்னா எதிர்பாலினத்தவர்களின் தடுமாற்றங்களை நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்திலும் உங்களுடைய வாக்கு சாதுரியத்திலும் உங்களுடைய முயற்சியை, உங்களுடைய திறமையை பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நண்பர்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. அதாவது எதிர்பாலின நண்பர்கள் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. சில பேர் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாம், சில பேர் ப்ரப்போசலுக்காக வெயிட் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டதுனால உங்களுடைய வேலை விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படுது, தொழில் விஷயத்தில் தடுமா தடுமாற்றம் ஏற்படுது. இந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வரதுனால இனிமையான வார்த்தைகளை கொண்டு எதிரிகளை கூட வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம், அதாவது தை நாலாம் தேதி ஜனவரி பது பதினெட்டாம் தேதிக்கு மேலே பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் வார்த்தைகளால் உங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். விரையாதிபதி இரண்டில் இருக்கிறது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் பணம் வருது. பணம் வருதுனால நிம்மதியாக இருப்பீங்க. நிம்மதியாக இருக்கிறதுனால நல்ல தூக்கம் ஏற்படும். இந்த மாதம் பிற்பகுதியில், அதாவது பிப்ரவரி ஐந்தாம் தேதி தை இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்ச பலத்தை அடைவது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதுவும் தன் நாலாம் பார்வையை ஆறாம் இடத்துக்கு கொடுக்கிறாரு. அதனால் உங்களுடைய ஆக்ரோஷமான செயல்பாடுகள் மூலமாக, உங்களுடைய கோபமான செயல்பாடுகள் மூலமாக எதிரிகளை துவம்சம் செய்யறதுக்கு உண்டான யோகம். ருண ரோகஸ்தானத்துக்கு தன்னுடைய பார்வையை கொடுக்கறதுனால ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தி ஆகுது இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த உஷ்ணத்தின் காரணமாக உங்களுடைய செயல்பாடுகளில் உக்ரத்தன்மை அதிகரிக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்து அதிபதியான குருவின் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரித்து குடும்பத்துக்கு பெருமையை தேடித்தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில், அதாவது தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கிற சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு, இரண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. இதனால் எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் சுப செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதனால் திருமண செலவுகள் அல்லது திருமணத்தினால் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு. நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல தாராளமாக மொய் எழுதிட்டு வருவீங்க. அதனால் உங்களுக்கு கையிருப்புகள் கரையும் சூழ்நிலையும் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை, ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. பூமி தொடர்பான விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய பூர்வீக இடத்துல வாங்கின இடத்த வாங்கணுமோ இல்லை விற்கணுமோ ஏதாவது ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி பூமி தொடர்பான லாபத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கடனையும் அடைத்து உங்களுக்கு மன நிறைவை பெறு பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான புதன் மூன்றாம் இடத்துல போய் மறையிறாருன்னு கவலைப்படாதீங்க. மூன்றாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து செவ்வாய் உச்ச செவ்வாயோடு இணையிறதுனால உங்களுக்கு உங்களுடைய சுயமுயற்சி மட்டும்தான் காரிய லாபத்தை ஏற்படுத்தும். மற்றபடி எந்த விதமான பெரிய லாபத்தையும் எதிர்பார்க்க முடியாது. பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதற்கு இந்த மாதம் பெருசாக வாய்ப்பில்லை. உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பிராயசித்தம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், நல்லது நடந்துட்டுருக்கு. அந்த நல்லதை ஒன்றும் அதிகப்படுத்துறதுக்கும் உங்களுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கும் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமையான வார்த்தைகளுக்கு உண்டான அந்த கந்தசஷ்டி கவச்சத்தை படித்து வாருங்கள். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் உச்ச பலத்தை அடைகிறார். இனிமையான வார்த்தைகளுக்கு உண்டான சுந்தரகாண்டத்தை படியுங்கள், முருகனுக்கு உண்டான கந்தசஷ்டி கவச்சத்தை படியுங்கள். உங்களுக்கு ஆன்ம பலம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் எதிரிகளை கூட நீங்கள் அன்பு பாராட்டி திருத்துவது, கொஞ்சம் அதிகாரத்தோடு பேசுவீங்க இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் எதிரிகளையும் அன்பு பாராட்டி திருத்துவதற்கும் க வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் ஆவலின் காரணமாக தான் இங்கே எங்களுடைய சேனலின் ஆவலின் காரணமாக தான் இந்த பலன்களை கொடுத்துருக்கோம். இதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள், சந்தோஷமான அனுபவங்கள் நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.